கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு பேதையான புறா. எப்ராயிம் பேதையான புறாவைப் போல் இருக்கிறான். ஓசியா ஏழு பதினொன்று. ஒரு சிறு பறவை ஒன்று கம்பி வலைகளால் ஆன ஒரு சுற்றுச்சுவருக்குள் வானத்தின் மேலிருந்து கீழே தரையில் இறங்கினது. தனக்கு வேண்டிய ஆகாரத்தை அந்த பகுதியில் உட்கொண்ட பின்பு மீண்டுமாய் அந்த வளாகத்தை விட்டு வெளியேற முயற்சி செய்தது. மேலே திறந்த வெளியாக இருந்தது. அந்த பறவை மேல் வழியாக வந்தது. அந்த வழியே அது வெளியே சென்று விண்ணில் பறந்து செல்வதற்கு அதற்கு நல்ல வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் அந்த பேதையான அந்த பறவையோ சுற்றுச்சுவராக அமைக்கப்பட்டிருந்த அந்த கம்பி வலைகளில் மறுபடியும் மறுபடியும் மோதி மோதி வெளியே வர முயற்சி செய்தது. பேதையான அந்த பறவையினால் வெளியே வர முடியவில்லை. ஆண்டவர் தனக்கு கொடுத்த செட்டைகளை அடித்து உயர பறந்து செல்ல வாய்ப்பு இருந்தும் அவ்வாறு செல்வதற்கு போதுமான அறிவு அந்த பறவைக்கு இல்லாமல் போயிற்று. ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இஸ்ரவேலும் பேதையான அந்த புறாவை போல இருந்தனர் என்று வசனம் சொல்லுகிறது. தங்களுக்கு ஆபத்து நேரிடும் வேளைகளில் தங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய வல்லமையுள்ள தேவனை நோக்கி தங்கள் கண்களை ஏறெடுக்கவில்லை. நாற்பது ஆண்டுகளாக முற்பிதாக்கள் வனாந்தரத்தில் இருக்கும்போது அதிசயமான காரியங்களை ஆண்டவர் செய்தார். அற்புதமாய் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுவித்தார். செங்கடலை இரண்டாக பிளந்து அவர்களை வெட்டாந்தரை வழியாக வழிநடத்தினார். ஆண்டவர் அவர்களுக்காக யுத் யுத்தம் செய்தார். நாற்பது ஆண்டுகள் வானத்திலிருந்து தூதர்களின் அப்பமாகிய மன்னாவை அவர்களுக்கு புசிக்க கொடுத்தார். தாகத்தில் தவித்த வேளையில் கன்மலையிலிருந்து தண்ணீரை அற்புதமாக புறப்பட செய்தார். இன்னும் எத்தனை விதமான அதிசயங்களை அவர் காண செய்து கானான் நாட்டிற்கு அழைத்து வந்தார். ஆனால் அவர்கள் அந்த விசுவாசத்தில் உறுதியாய் இருக்கவில்லை. நமது தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாய் இருக்கிறார். தனது வார்த்தையினால் இந்த பூமியை படைத்து ஆட்சி செய்து வருகிறார். இவ்வளவு கிருபையும் அன்பும் வல்லமையும் நிறைந்த தேவனிடத்தில் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் உதவி கேட்கவில்லை. மாறாக மனிதனது உதவியை நாடுகின்றனர். படைபலம் இருக்கிறது என்று ஒரு முறை அசீரியரையும் மற்றொரு முறை எகிப்தியரையும் உதவிக்கு அழைக்கின்றனர் என்று பார்க்கிறோம். தேவன் மேல் நம்பிக்கை வைப்பதை விட்டுவிட்டு மனிதர் மேல் நம்பிக்கை வைக்க ஆரம்பித்து விட்டனர். இவ்வளவு அறிவீனமான செயல், இது எவ்வளவு துக்கமான செயல், எவ்வளவு அவிசுவாசம் நிறைந்த செயல் என்பதை அறியாமல் போய்விட்டனர். ஆகவே தான் ஓசியா தீர்க்கதரிசி அவர்களது பேதையான செயலை தேவன் வெளிப்படுத்தி காட்டுவதற்கே இந்த பேதையான புறா என்று ஒப்பிட்டு கூறுகிறார். நாம் வேதத்தில் பக்தர்களை பார்க்கும்போது, அவர்களது சரித்திரத்தை பார்க்கும்போது அவர்கள் கர்த்தரையே உறுதியாய் பற்றி கொண்டிருந்தனர் என்று பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தபோதும் அவர்களை அதில் வெற்றியாக கடந்து செல்வதற்கு ஆண்டவர் துணை நின்றார் என்று பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் இந்த உலகத்தில் கர்த்தரை நம்பாமல் நமது பேதையான அறிவை வைத்து பணத்தினால் பாதுகாப்பை தேடுகிறோம், பதவியில் பாதுகாப்பை தேடுகிறோம், அல்லது அதிகாரம் படைத்த மனிதர்களிடம் பாதுகாப்பை தேடுகிறோம். ஆனால் கர்த்தரை நமக்கு அடைக்கலமாய் துணையாய் இருக்கிறார் என்பதை மறந்து விடுகிறோம். இப்படி கர்த்தரை விட்டு வேறு பாதுகாப்பை தேடுகிற நாம் தான் பேதையான புறாவை போல் இருக்கிறோம். ஆகவே இந்த லெந்து காலத்தில் நாம் நம்மையே சோதித்து அறிவோம். நாம் பேதையான புறாவை போல் இருக்கிறோமா, அல்லது முற்பிதாக்கள் காலத்தில் ஆண்டவர் எப்படி அனுகூலமான துணையாய் இருந்தார் என்று விசுவாசத்தோடு முன் செல்கிறவர்களாய் இருக்கிறோமா? நம்மை நாமே சோதித்து பார்ப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. எப்ராஹிம் பேதையான புறாவை போல் இருக்கிறான் என்ற வசனத்தைப் போல ஆண்டவரே, நாங்களும் அறிவில்லாத பேதையான புறாவை போல இருக்கிறவர்களாய் காணப்பட்டாலும் இந்த நாட்களில் எங்களை நாங்கள் சோதித்தறிந்து எங்கள் விசுவாச வாழ்க்கையில் வளர்ந்து பெருகவும் ஆண்டவரே, நீர் செய்த நன்மைகளை உன்னதத்திற்கு நேராக நாங்கள் செட்டைகளை அடைத்து பறக்கத்தக்கதான கிருபைகளை எங்களுக்கு கொடுத்து வழி நடத்திடலாம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.